நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்று my v three ads உறுப்பினர்களை அழைக்கும் Other நெட்வொர்க் leader-கள் அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் நான் உங்களை இடத்துல வந்து ஷேர் பண்ண போகிறேன். நண்பர்களே, நேற்று நம் உறுப்பினர் ஒருவர் வந்து நமக்கு வந்து ஒரு பேட்டி மாரி கொடுத்துருந்தார். அதாவது my v three ads பெண் உறுப்பினர், நாமளும் அந்த பேட்டியை வந்து நம்ம சேனலில் வந்து பதிவிட்டிருப்போம். அந்த பேட்டி அளித்த பிறகு அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு புதிய கான்செப்ட் ஒன்று இருக்குது, நாங்களாம் அதில் சேர்ந்துட்டோம், நானும் எங்களை வீட்டுக்காரு எல்லாருமே நான் அதில் சேர்ந்துருக்குறோம், எங்களை வந்து ஒருத்தர் ரெஃபர் பண்ணி விட்டார் திருவண்ணாமலையிலேருந்து, நீங்களும் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் my v three ads உறுப்பினர் நேற்று நம்ம எடுத்து பேசினார் இல்லையா, அவங்க என்ன ரெஃபர் பண்ணுறாங்க, சரிங்களா? அதாவது பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. என்ன எனக்கு ஷாக் ஆகிடுச்சு, என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லி விசாரித்த போது, ஆல்ரெடி புதிதாக ஒரு கான்செப்ட் வந்திருக்கு, புதிய ஒரு கம்பெனி வந்திருக்கு, நாங்களாம் அதில் ஜாயின் பண்ணி அமௌண்ட்டு எடுத்துட்ருக்கோம், இத்தனைக்கும் my v three ads மாதிரியே தான் அது அப்படின்ற மாதிரியே சொல்கிறாங்க அந்த உறுப்பினர்கள். அந்த உறுப்பினர் நான் பொறுமையாக வந்து அந்த பெண் உறுப்பினரிடம் விசாரித்தேன், என்ன கம்பெனி பேர் என்ன, எவ்வளோ அமௌண்ட்டு இன்வெஸ்ட் பண்ணோம், அதனுடைய ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குது, எத்தனை பேர் இருக்காங்க, அதனுடைய ஒர்க் ஆஃப் நேச்சர், அதில் என்ன வேலை செய்யணும், இதெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், நைஸாக விசாரிக்க ஆரம்பித்தேன். ஆனால் இருந்தாலும் கடைசி வரைக்கும் அவங்க அதை பற்றி வந்து சொல்லவே இல்லை. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, my v three ஆட்ஸில் வந்து அதிக அமௌண்ட்டு, ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு வந்து குறைவு அப்படின்னு மட்டும் ஒரு வார்த்தை சொன்னாங்க. சரிங்களா? இதான் மக்களே, பார்த்துக்குங்க எப்படி வந்து உலகம் போயிட்டுருக்குன்னு.
பேக்ரவுண்ட்லேருந்து யாராவது இவர்களை இயக்கிட்டு இருக்காங்களா, அல்லது எது எப்படி இருந்தாலும் நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா ஒரே ஒரு இதுதான் எங்களுக்கு. நாங்கள் எந்த நெட்வொர்க்கும் குறைவான அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, அதிகமான அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, நாங்கள் எந்த ஒரு நெட்வொர்க்குக்கும் நாங்கள் போக மாட்டோம். புரியுதுங்களா? எந்த ஒரு நெட்வொர்க்குக்கும் போக மாட்டோம். நாங்கள் ஒரே நெட்வொர்க்கில் தான் இருப்போம். நானும் சரி, எங்கள் ஃப்ரெண்ட்ஸும் சரி, எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே நெட்வொர்க்கில் தான் இருக்க போகிறோம். அவ்வளோதான் ஆச்சுங்க. இன்னும் அடுத்து வந்து கொஞ்ச நாளில் அவர் வழி வெளியே வர போகிறாரு. இனிமேல் என்ன பிரச்சனை வரப்போகுது my we three ஆட்ஸில்? ஒன்றும் இல்லை. அது கூட பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. இந்த தற்காலிக பிரச்சனை தான் my we three ads நிறுவனத்தில். புரியுதுங்களா? அதால் வந்து பார்த்திங்கன்னா நாம் எப்பயுமே ஜென்யூனாக இருக்கணும், ஒரே நிறுவனத்தில் இருக்கணும். அதுதான் நமக்கு மதிப்பு, நமக்கு மரியாதை. அதை விட்டுட்டு வந்து பார்த்தோன்னா சம்பாரிச்சவங்க, அதை நம்ம my we three ஆட்ஸில் சம்பாரிச்சவங்களே வந்து இன்னொரு நிறுவனத்துக்கு நம்மளை ரெஃபர் பண்ணுறாங்க. என்ன ரெஃபர் பண்ணுறாங்க? பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. என்னங்க நியாயம் இதெல்லாம்? நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த my we three ஆட்ஸில் சேர்ந்து ஒரு வருஷம் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸு, அதான் மினிமம் ஒரு ரெண்டு வருஷம் ஆகும் இந்த இந்த பீரியடு சேர்த்து. எந்த பீரியட்னா இப்போ நம்ம அந்த ஆறு மாதம் அமௌண்ட்டு வராமல் இருக்கு இல்லையா, இதெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு வருஷம் எனக்கு கணக்கு. ஆனால் அவங்க கம்பெனி சேர்ந்ததுலேருந்து இருக்கிறாங்க, கம்பெனி சேர்ந்ததுலேருந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து ம மற்ற கம்பெனிக்கு வந்து உறுப்பினர்களை அழைக்கிறாங்க. அது நம்ம my we three ஆட்ஸில் இருக்கிற உறுப்பினர்களே அழைக்கிறாங்க. அதுதாங்க ஹைலைட்டு. ஒரு சாதாரண நபரை அழைச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை, புரியுதுங்களா? சாதாரண நபர்களை அழைச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை. My we three ads உறுப்பினர்களே my we three ads உறுப்பினர்களை அழைக்கிறாங்க, அதுதான் பிரச்சனையே.
இதில் இன்னொரு விஷயம் ஆழம் அழுத்தி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நமது my V three ஆட்ஸில் amount invest amount அதிகம், இதில் குறைவுங்க குறைவுங்க அப்படின்றாங்க. இவர்கள்லாம் என்ன நினச்சிருப்பாங்க, அந்த கம்பெனி எப்போ வந்து கெட்டு போகும், எப்போ வந்து அதில் இருக்கிறவங்கள வந்து நம்ம இன்னொரு கம்பெனிக்கு அழைச்சி நாம் சம்பாரிச்சிக்கலான்னு பார்க்குறாங்களா என்னன்னு தெரில. சரிங்களா? பாருங்கள், நம்ம கம்பெனி திடீர்னு ஒரு ஆறு மாதம் வந்து முடங்கி போச்சு. இதை பயன்படுத்தி கொண்டு நம்ம உறுப்பினர்களே நம்ம உறுப்பினர்களை அழைக்கிறாங்க. இது ஒரு எடுத்துக்காட்டு தான் சொல்கிறேன், என்ன அழைச்சாங்கன்னு ஒரு எடுத்துக்காட்டு தான் சொல்கிறேன். அதாவது இன்னும் வந்து எவ்வளோ my V three ads உறுப்பினர்களை இவங்க வந்து அழைப்பாங்க, எங்கள் நிறுவனத்துக்கு வந்துடுங்க, நமது my V three ads முன்ன மாதிரி இல்லை, நமது my V three ஆட்ஸை விட அதிக வருமானம் தராங்க, நமது my V three ads நிறுவனத்தில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணால் இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, குறைவான இன்வெஸ்ட்மெண்ட்டு தான், வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி அழைச்சிட்ருப்பாங்க. பாருங்கள் நீங்களே. உண்மையை சொல்கிறேன், ரொம்ப கஷ்டம். இந்த ஒரு பழமொழி சொல், உண்டக வீட்டுக்கு ரெண்டக நினைக்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பழமொழி ஞாபகம் வருது நமக்கு. இந்த my V three ஆட்ஸில் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு பணம்லாம் சம்பாதிச்சுட்டு பணம்லாம் சம்பாதிச்சுட்டு வேறொரு நிறுவனத்துக்கு வந்து வாங்க வாங்கன்னு சொல்லும் போது எந்த விதத்துலங்க இந்த மாதிரி இத்தனைக்கும் பெருசு பெருசாக வீடு வேறு கட்டியிருக்காங்க அவங்க. சரிங்களா? பெரிய பெரிய வீடு கட்டியிருக்காங்க நமது my V three ஆட்ஸில் சேர்ந்து. ஏன்னா ஒரு நாளைக்கு அவங்களுக்கு ஐம்பதாயிரம், சாரி மந்த்லி ஐம்பதாயிரம், அப்படியே அப்படியே டேக்ஸ் பண்ணால் கூட எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தெட்டாயிரம். அதேமாரி ஒரு நாலு பேருக்குன்னா பார்த்துக்குங்க, நாலு மூணு பன்னெண்டு, மந்த்லி ஒரு ஒன்றரை லட்சம் அந்த லெவலில் வந்து போச்சு அவங்களுக்கெல்லாம் வருமானம் நமது my V three ஆட்ஸில். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களே வந்து மற்ற நிறுவனத்தில் சேருங்க சேருங்கன்னு சொல்லி நம்மளை வந்து கூப்பிட்றாங்க. என்னையும் கூப்பிடல, மற்றவங்களையும் கூப்பிட்றாங்க. என்னை மட்டும் இல்லாமல் மற்றவங்களையும் கூப்பிட்றாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நமது my V three ads M D Thiru Sakthi Anandan அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெயில் கிடிச்சு வெளியே வரும்போது கண்டிப்பாக அந்த ஐடியாலாம் போகும். யார் யார் நபர்கள் யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க, ஏன்னா அவர் ஆல்ரெடி சொல்லி தான் வச்சுட்டு போயிருக்கிறாரு.
நீங்கள் வரும்போது, அதாவது நம்ம கம்பெனிக்கு கம்பெனிலே இருந்துக்கிட்டு நம்ம கம்பெனிக்கு எதிராக துரோகம் செய்யும் துரோகிகளை கண்டிப்பாக நான் மன்னிக்க மாட்டேன், நான் வந்து களை எடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. புரியுதுங்களா? எதிரிகளை நம்பிடலாங்க. ஆனால் இது மாதிரி வந்து கம்பெனிக்குள்ளே இருந்து கம்பெனிக்கு வேறு ஒரு கம்பெனி வந்து சேர சொல்லி அழைக்கிறது வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு கொடுமை. கண்டிப்பாக இது வந்து எம்டி ஐடியாவுக்கு போகும். யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க, என்ன விஷயம் பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்கன்னு கண்டிப்பாக எம்டி விஷயத்துக்கு போகும். அப்போது நிச்சயம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பனிஷ்மெண்ட்டு உண்டு. அது முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இந்த பனிஷ்மெண்ட்டு ரொம்ப காலம்லாம் இல்லைங்க, இன்னும் ஒரு ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ அவர் வந்து அந்த ரெண்டு வாரத்துலேயே உறுப்பினர்களுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட்டு வந்து கொடுக்க போகிறாங்க. நிச்சயம் நடக்கும். சரிங்களா? நான் ஏன் இந்த வீடியோவில் சொல்கிறேன், உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்னா, பாருங்கள், உங்களையும் வந்து அது மாதிரி அழைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் பகுதியை சேர்ந்த உங்கள் லீடர்களோ அல்லது யாரோ மற்ற நெ நெட்வொர்க் லீடர்களோ இவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் my we three இனிமேல் வராது, நீங்கள் வாங்க இதில் வந்து சம்பாதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. நீங்கள் தான் விழிப்புணர்வோடு இருக்கணும். ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இது, முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இது. நிச்சயம் மீண்டும் நமது my v three ads நிறுவனம் மிகுந்த எழுச்சியுடன் சிறப்புடன் எல்லாம் வெளி வெளியாகும். நம்ம நிறுவனம் வெளி வரும். வெளி வந்து மீண்டும் நம்ம பழைய மாதிரி வந்து அமௌண்ட்டு எடுப்போம். அப்போல்லாம் இந்த my we three ஆட்ஸுக்கு துரோகம் செய்யும் நபர்கள் வந்து கண்டிப்பாக பார்த்து இயங்க தான் போகிறாங்க. சரியா? அது மட்டும் நிச்சயம். எனவே நீங்களும் வந்து உறுப்பினர்களே எதுக்கும் மயங்காத நீங்கள் ஒரு நேர்மையான ஜென்யூனான my we three ads உறுப்பினராக இருக்குமாறு இந்த வீடியோ பதிவின் மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அதுதான் என்னுடைய நோக்கம். இந்த வீடியோ போட்ட நோக்கம் என்ன, நீங்கள் ஜென்யூனாக இருக்கணும். My we three ads உறுப்பினர்னால் genuine, okay, அப்படி இருக்கணும். என்ன பண்ணுறது, ஆனால் கஷ்டம் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் இது மாதிரி வந்து பேர் சொல்லி my we three சரியில்லை, my we three இனிமேல் வராதுன்னு சொல்லி சேர்க்குறாங்க இல்லையா, அவங்ககிட்ட இருந்து விலகியே இருங்கள் நண்பர்களே, உறுப்பினர்களே. அதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. இது மாதிரி வந்து நமது my we three ஆட்ஸில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தெரிவிக்கணுமோ அத்தனை விஷயங்களும் நான் என்னுடைய பதிவு மூலியமாக தெரிவிப்பேன். அதற்காக நீங்கள் ஒன்று ஒன்று தான் பண்ணணும். எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதேமாரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், விழிப்புணர்வுடன் இருங்கள், சரியா? நமது my V three நிறுவனம் இனிமேல் வந்து கண்டிப்பாக சூப்பராக வெளியாக போகுது, வெளிவரப்போகுது. நிச்சயம் பழைய மாதிரி இருக்கும். நீங்களாம் கவலைப்படாதீங்க, சரிங்களா? வேறு எந்த நிறுவனம் வந்தாலும் நீங்கள் சேராதீங்க. நன்றி, வணக்கம்.